இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். மோர் என்பது நாம் தினமும் எடுக்கும் உணவு வகைகளில் ஒன்று. அதுவும் கோடை காலத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கொள்வோம். தயிர் என்பது வேறு, மோர் என்பது வேறு. தமிழர்கள் குழம்பு, ரசம் சாப்பிட்ட பின் மோர் சாப்பிட காரணமே நல்ல செரிமானத்திற்குத்தான். விருந்தினர்களுக்கு கொடுக்கும் பானங்களில் ஒன்று. உடல் சூடு, வயிற்றுக்கோளாறு, தூக்கமின்மை, தாகம் போன்றவற்றிற்கு மோர் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மோர் சுவையாக இருக்கிறது என்பதை விட மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது. ஆனால் மோர் சாப்பிட உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும் என எண்ணி பலர் குடிப்பதில்லை. மோரை வீட்டிலேயே நாமே தயார் செய்து கொள்ளலாம். மோர் என்றால் என்ன? மோர் என்பது பாலிலிருந்து பெறப்படும் திரவ பொருட்களில் ஒன்று. தயிரிலிருந்து வெண்ணெய் எடுத்த பின் கிடைப்பது. தேவைப்பட்டால் உப்பு கலந்து குடிக்கலாம். சிலர் இஞ்சி, கறிவேப்பிள்ளை, கொத்தமல்லி, மாங்காய் என கலந்து மசாலா மோர் எனவும் குடிப்பர். மோரில் உள்ள சத்துக்கள். மோர் ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. புரோபயோட்டிக்குகளை கொண்டுள்ளது. புரோபயோட்டிக் என்பது நல்ல நுண்ணுயிர்களை கொண்டது. மோரில் இருபத்தி எட்டு சதவீதம் கால்சியம் சத்து உள்ளது. நூறு மில்லி மோரில் நாற்பது கலோரிகள் மட்டுமே உள்ளது. புரதச்சத்து, விட்டமின் பி டுவெல் மிக குறைந்த அளவும் மற்றும் சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் அடங்கியுள்ளது. மோரில் வெண்ணெய் அகற்றப்படுவதால் குறைவான கொழுப்பு உள்ளது. மோரின் நன்மைகள். மோரில் ஆரோக்கியமான பாக்டீரியா மற்றும் லாக்டிக் அமிலம் செரிமானத்திற்கு உதவுகிறது. வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. குடல் இயக்கத்தை பராமரித்து மலச்சிக்கலை சரி செய்கிறது. குடல் எரிச்சலை சரி செய்து வயிற்று தொற்று, பெருங்குடல் புற்றுநோய் போன்றவற்றை தடுக்க உதவுகிறது. தாகத்தை தணித்து உடலை குளிர்ச்சியடைய செய்யும் இயற்கையான குளிரூட்டி. மோரில் உள்ள கால்சியம் எலும்புகளையும் பற்களையும் வலுவாக்குகிறது. ஆஸ்டியோபொராசிஸ் போன்ற எலும்பு நோயை தடுக்கிறது. இரத்தம் உறைதல், தசை சுருங்குதல், இதய துடிப்பிற்கு கால்சியம் மிக அவசியமாகிறது. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய சிறுநீர் கடு கடுப்பு, எரிச்சலுடன் சிறுநீர் கழித்தல் போன்றவற்றிற்கு மோர் நல்ல நிவாரணம்.
மோர் மாதவிடாய் காலத்தில் வயிற்றில் ஏற்படும் வாய்வு பிரச்சனைக்கு நல்ல தீர்வாகிறது. மோர் தொடர்ந்து குடிப்பதால் இரத்தத்தில் கொழுப்பின் அளவையும் ட்ரைகிளிசரைடை குறைக்கவும் உதவுகிறது. இதனால் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. மோர் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கிறது. மோரிலுள்ள புரதம் முடி மற்றும் சருமத்தை வறட்சியை போக்கி ஈரப்பதமாக வைத்திருக்கிறது. முகப்பரு, புள்ளிகள், தழும்புகள் ஆகியவற்றை அகற்றி சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க உதவுகிறது. வயதான தோற்றத்தை தாமதப்படுத்துகிறது. மோரில் உள்ள லாக்டிக் அமிலம் உடலில் அமிலத்தன்மையை சீராக்குகிறது. மோரில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. மோரில் உள்ள ரிபோஃப்ளேவின் உடல் ஆற்றல் உற்பத்திக்கு உதவுகிறது. உடலின் அமினோ அமிலங்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. மோரில் உள்ள புரதம் ஹார்மோன்களின் சுரப்பிற்கும் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. மோரில் தொண்ணூறு சதவீத நீர்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற எலக்ட்ரோலைட் உள்ளதால் நீர் இழப்பை தடுத்து உடலில் தண்ணீரின் சமநிலையை பராமரிக்கிறது. மோரில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளதால் உடலை ஆற்றலோடு வைத்திருக்கும். இதனால் தேவையில்லாமல் நொறுக்கு தீனிகள் உட்கொள்வது தவிர்க்கப்பட்டு உடல் எடையை பராமரிக்க உதவுகிறது. மோரின் தீமைகள். மோரை வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. இதனால் வயிற்று பிரச்சனைகள் வரும். வெயிலில் செல்வதற்கு முன் குடிக்கலாம். வெயிலிலிருந்து வந்தவுடனே குடிக்கக்கூடாது. சிறிது நேரம் கழித்து குடிக்கலாம். மோர் குடித்தால் சளி பிடிக்கும் என்பவர்கள் மிளகுத்தூள், பெருங்காயம் அல்லது கருப்பு உப்பு கலந்து குடிக்கலாம். கோடை காலத்தில் உடலை நீர்ச்சத்துடன் வைத்திருக்க வேண்டும். வெயிலில் வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது சூட்டை தணிக்க மோர் குடிக்க வேண்டும். இதனால் வெப்பம் தணிந்து புத்துணர்ச்சி பெறலாம். எனவே மோரை குடித்து நல்வாழ்வு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்வு வாழ வாழ்த்துக்கள். வாழ்க நலமுடன்.